கவின் 25க்கு 15 மதிப்பெண்கள் பெற்றால் அதன் சதவீதம் என்ன? மொத்த மதிப்பெண் 25, அதில் கவின் வந்து 15 மதிப்பெண் பெற்றிருக்காரு. 25க்கு 15 பெற்றிருக்காரு. அதன் சதவீதம் என்ன நினைக்கிறாங்க? சதவீதம்னா அப்படியே இது வந்து 100ஆல் பெருக்குங்க. 15/25 இன்ட்டு 100. இதுக்கு கேன்சல் பண்ணிடலாம். 3 5 15, 5 5 25. இப்போ அந்த 5க்கு 20க்கு கேன்சல் பண்ணலாம். 20, 25 100. இப்போ 3 into 20, 3 into 20 equal to 60. 60% தான் அவர் பெற்ற மதிப்பெண்கள். 25 மொத்தம் 25, அதில் 15 மதிப்பெண் பெற்றிருக்காரு. அது வந்து 60%. சதவீத கணக்கில் இது பேசிக் சம் தான்.